ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ப்ளவுஸில் இப்போ கழுத்து அகலத்தை எப்படி கணக்கீடு பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ப்ளவுஸ் வந்து 11 இன்ச்சு அகலமும் 15.5 ப்ளஸ் அரை இன்ச்சு 16 இன்ச்சு நீளமும் கொண்ட ஒரு பெரிய சைஸ் ப்ளவுஸ் தான். இதில் வந்து எப்படி நம்ம கழுத்தோட அகலம் கணக்கு பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் 44 இன்ச்சு அப்படிங்கும்போது கழுத்தோட அகலம் ஒரு 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப தவறானது. அதுக்கு வந்து நம்ம ஈஸியாக அளவு ப்ளவுஸை அப்படியே தூக்கி போட்டு ஈஸியாக எந்த சந்தேகமும் இல்லாமல் நம்ம அதை எப்படி உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். முதல்ல நான் காமிக்கிற மாதிரி ப்ளவுஸை நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிக்கும்போது முன்பக்க பீஸில் உள்ள ஏதோ பின்னாடி உள்ளது ஏதோ தள்ளிட்டு நிற்காத மாதிரி அழகாக உள்ளே தள்ளி விட்டு நல்லா தட்டி விட்டு மடிச்சுக்கோங்க. ஓரளவு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதில் ஒரு பின் கூட பண்ணிக்கலாம். பின் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்பப்போ அதை எடுத்து சரி பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. அப்போ பின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப நம்ம அதை நல்லா அழகாக நீட்டாக எடுத்தாச்சு. இனிமேல் அந்த இடுப்பு பகுதியை நம்ம நீளத்துக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அடிப்பாகத்தில் கொண்டு கரெக்டாக சீட்டிங் ஆகிற மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. மேல் பாகம் வந்து நம்ம நீளத்தில் விட்டுருக்க மாதிரி அந்த நீளமும் அதில் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். அப்படி நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா கழுத்தையும் பிடிச்சிக்கணும். பாடி சுற்றளவு நீளமாக இருக்கலாம். அந்த அளவு ப்ளவுஸில் நீளமாக இருக்கிற இடம் நான் பிடிச்சிருக்கிற மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் பிடிச்சிக்கலாம். அப்போது அது வந்து கரெக்டாக உடல் சுற்றளவோடு இந்த கழுத்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாடி சுற்றளவும் கம்மியாகி போகாது, கரெக்டாக வந்து உட்காரும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு we shape இருக்கா, அது வந்து உங்களுக்கு பேக்கில் டாட் பிடிப்பீங்கல்ல, அதுக்காக இந்த we shape வர்ற மாதிரி நம்ம இந்த ப்ளவுஸை சரித்து வச்சுக்கிறோம். சரித்து வச்சுக்கிட்டு ப்ளவுஸை மேலே அப்படி தட்டி விட்டிங்கன்னா அது லேசாக உள்வாங்கி நிற்கும். கட்டாயம் உள்வாங்கி தான் நிற்கும். அப்படி நிற்கும்போது அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இது சரித்து வச்சாதான் அந்த கழுத்தோட அகலம் ரொம்ப கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இதை இனிமேல் என்ன பண்ணிக்கலாம், அது வந்து கீழே விரிஞ்சு வர்ற மாதிரியும் மேலே குழிவுமா இந்த ப்ளவுஸை வெட்டியிருக்காங்க. அளவு ப்ளவுஸ் கட் பண்ணது அப்படி தான் இது கட்டிங் போட்டிருக்காங்க. அந்த கட்டிங் வந்து நம்மளுக்கு இந்த மெத்தடில் போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் நம்மளுக்கு தெரியும். நம்ம இனி அதை தட்டி விட்டு அந்த லேசாக சரிவாக தான் கிடைக்கும். ப்ளவுஸ் சரிஞ்சு இருக்கும். அந்த சரிஞ்சு இருக்கிற மாதிரியே நம்ம அந்த கழுத்து அகலத்தை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம அந்த மேலே இருக்க அந்த அளவு ப்ளவுஸை நம்ம தூரம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இனி கழுத்தோட நீளம் கீழே இருக்கிற அடிப்பாகத்தோட முதுகு வந்து எவ்வளோ வைக்கணும் நம்ம பார்த்துக்கிட்டு அதை மேலே வச்சு அதில் ஒரு அளவு குறிச்சிட்டு மேலே ஒரு 1/4 இன்ச் அளவுக்காக தையலுக்காக நம்ம விட்டுக்கிறோம். இனி என்ன பண்ண போகிறோம், மேலே எத்தனை இன்ச்சு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 2.25 இன்ச்சு இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்ளே தள்ளி தான் வைக்கணும். உங்களுக்கு தெரியும் அது வந்து கழுத்தை அடிக்கிறதுக்காக. இனி நம்ம அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு தான் இருக்குது. அந்த 2 இன்ச்சு வந்து மேலே கொடுத்துட்டு கீழே வந்து அதே 2 இன்ச்சு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப முதுகு வந்து ரொம்ப ஒடுக்கமாக கிடைக்கும். ஒரு 2.75 இன்ச்சு கீழே வந்து முதுகு வளைவுக்காக ஒரு 2.75 இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். இனி இந்த 2.75ஐயும் மேலே ஒரு 2 இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த 2 இன்ச்சும் தான் கனெக்ட் பண்ணணும். நேரே போய் 2.75 எடுக்கவே கூடாது. கொஞ்சம் சரிவமாக தான் கோடு வரும். அப்படி சரிச்சாலே நம்ம போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அப்படி தான் கரெக்டாக வரும். அப்படி போட்டு இனி நம்ம என்னாலும் போல் ஒரு அரை இன்ச்சு வச்சு வளைவு போட்டு எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் இந்த நெக் பேட்டர்ன் இப்படி தான் போட்டிருக்காங்க. நம்ம அதை இப்படி தான் கண்டுபிடிக்கணும், அதில் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அகலம் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா மேலே குறுகலாகவும் கீழே அதிகமாக வருது. ஏன் வருதுன்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். ஏன்னா இப்படி மேலேயும் கம்மியாக கீழே ஏன் அப்போ அதிகமாக வச்சுருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா, இந்த ப்ளவுஸோட சுற்றளவு எவ்வளவு? 11 இன்ச்சு. முதுகு வந்து கிட்டத்தட்ட 22 இன்ச்சு இருக்கக்கூடிய முதுகுக்கு நம்ம வந்து 2 இன்ச்சு இந்த நெக் பீஸ் வச்சோம், அதாவது இறக்கம் கழுத்து அகலம் இறக்கம் வச்சு அகலத்தை நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஒடுக்கமாக வரும். அந்த ஒடுக்கம் வந்து முதுகே அவங்களுக்கு தெரியாமல் ஒரு மாதிரி குறுகலாக இருந்த மாதிரி இருக்கும். அவங்க முதுகுக்கு ஏற்றால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், விரிவம் வச்சுருக்கோம். அப்போது அதோட இறக்கம் எவ்வளோ நம்ம செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா 10 இன்ச்சு. நார்மல் வந்து 8 இன்ச்சு தான் உங்களுக்கு கழுத்து வரணும். நார்மலாக வைக்கிற கழுத்து இறக்கம் 8 இன்ச்சு. இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது? 10 இன்ச்சு இறக்கம் இருக்குது. இந்த 10 இன்ச்சு இறக்கம் வரும்போது மேலே வந்து ஷோல்ட்ரை கழுத்து அகலத்தை வந்து நம்ம அதிகப்படுத்தணும்னா என்ன ஆகும், ஷோல்ட்ரு வந்து வலிஞ்சு விழுந்துடும். அந்த கலண்டு கலண்டு வரும், ஷோல்ட்ரு வந்து கலண்டு வரும். அப்போது நம்ம இது இறக்கம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன பண்ணணும், இந்த ஷோல்டரை முன்னாடி தள்ளி தள்ளி கம்மி பண்ணணும். அப்போது நீங்கள் கம்மி பண்ணும்போது என்ன ஆகும், தன்னால் கழுத்தும் உள்ளே நகண்டு வரும், உள் வாங்கி வரும். அப்போது கழுத்து உள்ளாடி நகண்டு வந்தால் தான் அந்த ஷோல்டர் வந்து என்ன ஆகும், வலிஞ்சு விழாமல் அதில் நிற்கும். அப்போ நிற்கணும் அப்படின்னா அப்போ மேலே கம்மி பண்ணிட்டோம், அதே அளவு கீழே கம்மி பண்ணால் என்ன ஆகும், முதுகு வந்து ரொம்ப குறுகலாக காமிக்கும். ப்ளவுஸை வந்து அது எடுத்து காட்டாது. அதாவது அது ஒரு அழகான லுக் வைஸ் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ பாருங்கள், நீங்கள் அதே 2 இன்ச்சு மேலே வச்ச 2 இன்ச்சு கீழே வைங்க. கீழே வச்சா நம்மளுக்கு பேட்டர்ன் எப்படி கிடைக்குது பாருங்கள். அதில் ஒரு ரவுண்ட் போட்டு பார்க்குறோம். அதே அரை இன்ச்சு வச்சு அது என்ன ஆகுது, ரொம்ப ஒடுகலாக காமிக்குது. பாடி சுற்றளவு எத்தனை, 11 இன்ச்சு இருக்குது. அப்போது உங்களுக்கு இதில் வர்ற டவுட்டு வந்து இவ்வளோ தான், ஏன் ஒடுகலாக இருக்குது, ஏன் அதிகமாக இருக்குது, நம்ம அதுக்கு விளக்கம் இதுதான். 11 இன்ச்சு அளவுக்கு முதுகு வந்து விரிஞ்சு இருந்தால் தான் அழகாக இருக்கும். ஆனால் அதுக்காக கழுத்து விரிச்சிட்டோம் அப்படின்னா அது ஷோல்டர் ஃபால் ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம அந்த குடுகலாக போட்டது தவறு. நம்ம அந்த விரிவமாக போட்டதை டிக் பண்ணிக்கலாம். அதை தான் கட் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.